அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவில் இயற்கையான சுகம், இனிமையான தாம்பத்தியம், தடை தானாக விலகுதல், இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த இயற்கையான சுகம் அப்படிங்கிறப்ப நம்ம குழந்தை பிறப்பை பற்றி தான் பெரும்பாலும் விரும்புவோம். ஒரு ஜாதகத்தில் லக்னத்தில் அல்லது லக்னத்துக்கு 7ஆம் இடத்தில் ராசி, இந்த 3 இடத்துல சனியோட ராகு கேதுக்கள் இணைந்திருந்தால் இது இயற்கையான தடை. இந்த லக்னம், 7ஆம் இடம், ராசி ஆகியவற்றின் மீது கோச்சார குரு பகவான் சென்று அடுத்த ராசிக்கு போகிறப்ப கட்டாயம் தடைகளை விலக்கி புத்திரபாகியத்தை கட்டாயமாக கொடுப்பார்கள். இந்த குழந்தை பிறப்புக்கும் தாம்பத்திய உறவுக்கும் என்ன சம்பந்தம்? இதுலேயும் நிறைய முரண்பாடுகள் உண்டு. இப்போ காலபுருஷனுக்கு 1, 5, 9, அதாவது மேஷம், சிம்மம், தனுசு, இவர்கள் அதிகமாகவே ஆசை உடையவர்கள், அதிகமாகவே தாம்பத்திய உறவில் ஈடுபாடு அவர்களுக்கு மிக மிக அதிகம். அதனால் இவங்களுக்கு குழந்தை பிறப்பில் தடை அதிகம் வரதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஒரு சில இடத்துல ஏதோ சூரியன் வீட்டில் சுக்கிரன் இந்த மாதிரி ஏதோ ஒரு சில தடைகள் வந்தாலும் அதுவும் தானாக விலகிவிடும். அடுத்தது 2, 6, 10, இவர்கள் நிதானமாக செயல்படுத்தக்கூடியவர்கள், நிதானமான தாம்பத்தியம் உடையவர்கள். இதுவும் சில நேரங்களில் குடும்பத்தில் சில சிக்கல்களை ஏற்படுத்தணும். ஆனால் குழந்தை பிறப்பு கட்டாயமாக உண்டு. இந்த 3, 7, 11 இது இவர்களுக்கு ரகசிய விருப்பங்கள் மட்டுமே அதிகம் உண்டு. அதாவது யாருக்கும் தெரியாத ரகசிய விருப்பங்கள் இவர்கள் அதிகம் ஆசைப்படுபவர்கள். பெரும்பாலும் கட்டாயமாக வெளியில் தெரியாது. 4, 8, 12, இந்த 4, 8, 12 அதிகமாக ஆசை உண்டு. ஆனால் முறையற்ற தாம்பத்தியத்தை இவர்கள் விரும்புவார்கள். அதனால் இவர்களுக்கும் புத்திரபாகிய தடை கட்டாயமாக உண்டு. பொதுவாக நம்ம வீடியோவில் குழந்தை பிறப்புக்கு ஏற்கனவே பல வீடியோக்கள் கொடுத்துருக்குறோம். இதுவும் ஒரு விதிமுறைகள். நம்ம வீடியோ முதல் முறையாக பார்க்குறவங்க தான் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.